நிஜமாவே ஜி, தங்கம் விற்கிற விலையில இப்ப தங்கம்லாம் வாங்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நாளுக்கு நாள் விலை ஏற்றம் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கு, வருமானம் கம்மியாகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளால ஈடு கொடுக்க முடியல. வெள்ளி சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும், இதுதான் இன்னைக்கான கேள்வி.
தங்கம் அப்படின்றது ஒரு மோகம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இருந்தாலும் பெண்ணா நான் உள்பட தங்கம் போட்டிருக்கிறதுனால சொல்றேன். தங்கம் வந்து ஒரு மோகம். கணிப்புப்படி 2 லட்சம் ரூபாய் வரையும் போகுன்றாங்க ஒரு சவரன்.
1 lakh touch ஆக போகுதே, ஆயிடுச்சு.
இப்போ 1 lakh touch ஆயிடுச்சுக்கா, ஆயிடுச்சு, கீழே இறங்கிடுது.
ஆமா
ஆனாலும் மறுபடியும் 2 லட்சம் ரூபாய் வரையும் போகும் அப்படின்னு சரி, என் பொண்ணுக்கு நான் போட்டே ஆகணும்னு உழைக்கிறவங்க ஏழையில இருந்து பணக்காரர்கள் வரைக்கும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தங்கத்தை வாங்குறாங்க. இந்த தங்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா 916, 24 கேரட், இப்போ ஏதோ 9 கிராம் கோல்டு இந்த மாதிரி சம்திங் ஏதோ வந்துட்டே இருக்கு, மாறிட்டே இருக்கு.
ஆமா, வந்துருச்சு. நிறைய மாறிக்கிட்டே தான் இருக்கு.
ஸோ இந்த தங்கம்ன்றது எங்க கிடைக்குது அப்படிங்கிற வழிபாடை தொடங்க ஆரம்பிக்கணும். இப்படி வழிபாடு தொடங்க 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 அவங்கள அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்கம் சோர்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்படி
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிஜமாவே ஜி தங்கம் விற்கிற விலையில இப்ப தங்கம்லாம் வாங்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நாளுக்கு நாள் விலை ஏற்றம் அப்படிங்கிறது ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கு, வருமானம் கம்மியாகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளால ஈடு கொடுக்க முடியல. நம்ம வாங்குற வருமானத்துக்கும் தங்கம் சேர்க்கணுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஸோ தங்கம் வெள்ளி சேரணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றணும், இதுதான் இன்னைக்கான கேள்வி. நிச்சயமா நம்ம SRISHTI OLI நேயர்கள் இதை பார்த்து செஞ்சு பயனடையணும்.
அக்கா கேள்வி கேட்டுட்டாங்க, பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. குருவோட அருளால அக்கா கேள்வி, அதாவது இந்த நிபுணர்கள்னு சொல்லுவாங்க, இந்த தங்க வெள்ளி விலைலாம் ஏறுதுங்க, நாங்க சேர்க்கறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நிபுணர்கிட்ட கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு தம்பியா ஆன்மீக ரீதியா என்கிட்ட கேட்கிறாங்க.
கண்டிப்பா.
நான் வந்து குருவோட ஆசீர்வாதத்தினால அதுக்கான வழிகளை சொல்றேங்க. எதனாலனா தங்கம் அப்படின்றது ஒரு மோகம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இருந்தாலும் பெண்ணா நான் உள்பட தங்கம் போட்டிருக்கிறதுனால சொல்றேன். தங்கம் வந்து ஒரு மோகம் மாதிரி. அந்த மோகம்ன்றது கலையவே கலையாது. சில பேருக்கு வந்து இறக்கும் பொழுது கூட போட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த போட்டு தான் இது பண்ணாங்க.
இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எங்க அப்பா எப்பயுமே இப்படிதான் இருப்பாரு, எங்க அம்மா இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நகையோட அனுப்பணும்லாம் சொல்லுவாங்க.
கடைசியில அங்க போனோடனே இடுகாட்டுல எல்லாத்தையும் அறுத்து விட்டுட்டு இந்த அருணாகயிறு கூட கொடுக்க முடியாது பையா அப்படின்னு சொல்லிட்டு அறுத்து விட்டுட்டு இது பண்ணி விட்டுருவாங்க.
ஸோ இந்த தங்கம்ன்றது ஒரு உலோகம் தான். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை கௌரவிக்கக்கூடிய பொருளை இப்ப கருதுறாங்க. அந்த காலத்துல அது கருதல. ஆரம்பிக்கும் பொழுது 95 ரூபாய்க்கு ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 95 ரூபாவோ 45 ரூபாய்க்கு ஆரம்பிச்சது.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல
இப்ப ஹையா எவ்வளவு போகும்னு சொல்றாங்கன்னா ஒரு நிபுணர் கணிப்புப்படி 2 லட்சம் ரூபாய் வரையும் போகுன்றாங்க ஒரு சவரன்.
1 lakh touch ஆக போகுதே, ஆயிடுச்சு.
இப்போ 1 lakh touch ஆயிடுச்சுக்கா, ஆயிடுச்சு, கீழே இறங்கிடுது.
ஆமா,
ஆனாலும் மறுபடியும் ஒரு 2 லட்சம் ரூபாய் வரையும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளி வந்து ஏற்ற இறக்கமா இருக்கும். வெள்ளி அந்த காலத்துல வெள்ளி வந்து ரிச்சஸ்ட் பீப்புள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. வெள்ளி டம்ளர்ல சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, தட்டுல சாப்பிட்றது அப்படிலாம்.
தட்டுல சாப்பிட்றது.
ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த கௌரவமா வச்சிருக்காங்க. நமக்கு அது வெள்ளி தட்டுனே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி வெள்ளி தட்டு யாராவது வச்சிருந்தாங்கன்னா எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன்.
<laughs>
இப்போ இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வன்முறைகளும் பிரச்சனைகளும் தான் அதிகமாகுது.
ஜாஸ்தியா இருக்கு. உண்மை உண்மை.
ஒரு தங்கத்தை எடுத்துட்டு போனா நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா ஆயிடும்ன்ற இந்த தவறான கண்ணோட்டங்கள் மாறி ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையை வந்து அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமா அந்த தங்கம் மாறி போச்சு. இப்போ ஒருத்தரை கொன்னா கூட அவங்க கிட்ட நகையை எடுத்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை செழுமையாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டங்கள்ல வந்து இப்ப மனிதர்கள் போயிட்டாங்க.
மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
எதனாலனா ஏன் உழைக்கணும், எதுக்கு உழைக்கணும், இதை போய் இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு இது பண்றாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூட தீபாவளி இது அது இதுன்னு சொல்லி நிறைய ஆஃபர் இதெல்லாம் போட்டு அந்த பட்டாசு வராம அது மாதிரிலாம் ஏமாத்த வர.
ஆமா, தங்கம் வாங்கினா வெள்ளி ஃப்ரீலாம் போட்டிருந்தாங்க.
ஆமா, இந்த இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த இடம் வாங்கினா தங்கம் இதெல்லாம். இப்போ நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளி தரோம்னு சொன்னா ஆனா எல்லாருக்கும் கொடுத்தோம்.
வெள்ளிய ஆமா ஆமா
ஸோ இந்த மாதிரி நம்ம பண்றோம். எதனாலன்னா வெள்ளி அப்படின்றதும் தங்கத்துக்கு ஒப்பானதான். இப்போ தங்கமும் ஆமா வெள்ளியில கிடைக்கும்.
ஒப்பானது. சுக்கிரவசியம் வந்து உங்களுக்கு வெள்ளியில தான் இருக்கு.
தங்கமோ வெள்ளியோ அது வந்து ஒரு ஆபரணம் அல்ல, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தான். அதாவது மண்ணுலையும் பொண்ணுலையும் போடணும்னு சொல்லுவாங்க. பொண்ணுன்னா பெண் கிடையாது, பொண்ணுன்னா அந்த தங்கம்.
பொன் பொன்.
அதாவது ஆபரணங்கள்லயோ இல்லைன்னா அது வந்து ஒரு சாலிடான ஒரு பொருளை போடணும், இல்லைன்னா மண்ணுல போட்டது என்னைக்குமே பொய்க்காதுன்னு சொல்லுவாங்க. அது மண்ணுல விதை விதைச்சாலும் அது வளைஞ்சு நின்று அறுவடையா நமக்கு ஈல்டு கொடுக்கும். மண்ணை வாங்கி வச்சு அதை வீடு கட்டினாலும் அது இன்கம் சோர்ஸா ஈல்டு கொடுக்கும். அதை வந்து சேல் பண்ணாலும் இன்கம் சோர்ஸா ஈல்டு கொடுக்கும். தங்கத்தை வாங்கி வச்சு பொண்ணுக்கு வந்து நகையா ஈடு கட்டினாலும் நமக்கு கௌரவத்தை கொடுக்கும். அந்த பொண்ணுக்கும் அது வாழ்க்கையில உதவிகரமா இருக்கும். இதுதான் தங்கத்தோட. இப்ப எல்லாருக்கும் அந்த தங்கம் வாங்கணுன்ற மோகம், அதாவது எவ்வளவுதான் ஏறினாலும் சரி என் பொண்ணுக்கு நான் போட்டே ஆகணும்னு உழைக்கிறவங்க, ஏழையில இருந்து பணக்காரர்கள் வரைக்கும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி தங்கத்தை வாங்குறாங்க. இந்த தங்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா 916, 24 கேரட், இப்போ ஏதோ 9 கிராம் கோல்டு இந்த மாதிரி சம்திங் ஏதோ வந்துட்டே இருக்கு, மாறிட்டே இருக்கு.
ஆமா, வந்துருச்சு. நிறைய மாறிக்கிட்டே தான் இருக்கு.
ஸோ இந்த தங்கம்ன்றது எங்க கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆற்றுப்படுகையில், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆறு, கடல், இந்த ஆற்றுப்படுகை சொல்லுவாங்க, ஆறு கடல் இல்லை, ஆற்றுப்படுகையில அந்த மணல்கள்ல இருந்து ஜெலிச்சு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மலைகள்ல இருந்து எடுக்கிறாங்க.
மலைகள்ல இருந்து கொடைஞ்சு
இந்த மாதிரி இது என்னன்னா இயற்கையா உருவாகிறது தான் தங்கம். இப்போ கூட பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மரத்துல ஒரு நுனியில ஒரு இத்தனை பாயிண்ட் இதுல வந்து தங்கம் கிடைக்குது.
தங்கமே கிடைச்சு.
அது எப்படின்னா பூமியில இருக்கிற சத்துக்களை உறிஞ்சு அந்த வேர் வழியா அந்த இலையில வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த தங்கத்தை வாங்கக்கூடிய மோகம் இந்த இது வந்து யாராலையும் அடக்கவே முடியாது. அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடை வந்து தூய்மையா வைக்கிறத மாதிரி அப்பத்துல இருந்து சொல்ற ஒன்னே வந்து அதுதான் SRISHTI OLI உள்ள நுழைஞ்சிங்கன்னா எடுத்தோடனே உங்களுக்கு ரைட் சைட்ல கேஷ் கவுண்டர் பக்கத்துல என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை கிளென்ஸ் பண்ணக்கூடிய அபூர்வமான பொருட்கள் முழுக்க முழுக்க மூலிகை தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. ஸோ அந்த மூலிகையில இருக்கக்கூடிய வீடு இல்ல சுத்தி பொடி, வாசல் தெளிப்பு பொடி, கண்டிஷ்டி பொடி, இந்த மாதிரி கிளென்சிங் பொருளை வச்சு நம்ம வீடை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பண்ண முடியாத நாள், அந்த நாள்ல இந்த பஞ்சகவிய பன்னீரை தண்ணியில கலந்து தெளிக்கிறது, வீட்டுல நம்ம துடைக்கிறது கூட இப்ப நம்ம வீட்டுல கொடுத்தோம்.
ம்.
இந்த மாதிரி பண்றதுனால அந்த வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும்.
ஆமா.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து சுத்தமான நீராடி முத்து அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ முத்துன்றது கடல்ல வந்து பாத்தீங்கன்னா மழை துளி ஒரு துளி கடல்ல பயணிச்சு ஒரு இதுல ஷெட்ல போய் வந்து அது முத்தா மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீராடி முத்துன்ற ஒரு விஷயத்த வாங்கி அதை வந்து இழுப்ப எண்ணெயோட கலந்து வீட்டுல வந்து குலதெய்வத்துக்கு வேண்டி ஒரு விளக்கு ஏற்றணும். எப்போ ஏற்றணும்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையிலையும் நம்ம வீட்டில் வந்து விளக்கா ஏற்றணும்.
ம். ம்.
அது எப்படி ஏற்றணும்னா நெல் இருக்கு இல்லைங்களா, நெல்லுல குசாயந்திரம், நமக்கு இதுல குசாயந்திரம், அந்த குசாயந்திரத்தை ஒரு தட்டுல நெல் பரப்பி அதில் குசாயந்திரம் வரைஞ்சிட்டு அந்த குசாயந்திரத்துக்கு மேல மண் விளக்கோ இல்லைன்னா அகல் விளக்கோ, அந்த அகல் விளக்குனா இந்த பித்தளை விளக்கோ இல்லைன்னா வந்து வெள்ளி விளக்கோ, அந்த மாதிரி ஏதாவது ஐம்பொன் விளக்கோ ஏதாவது ஒரு விளக்கை வச்சுட்டு அதுல வந்து டைமண்ட் கல்கண்டு, பச்சை கற்பூரம், இந்த நீராடி முத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய் ஊற்றி 2 திரி மஞ்சள் தூள் கலந்த 2 திரி போட்டு நினச்சிட்டு, ஆமா 2 திரியா போடணும், ஒத்த திரி போடக்கூடாது, நூல் திரி போடக்கூடாது, பஞ்சு திரி தான் போடணும், இல்லைன்னா தாமரை தண்டி திரி போடணும்.
ம். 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 ஏத்தலாம். ம். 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 அது மஞ்சள்ல வந்து நம்ம திரிச்சுக்கணும். ஓகே. ம். பஞ்சு திரி தான். ம்.
போட்டுட்டு நல்ல மனசார வேண்டணும். இப்போ அந்த இந்த வேண்டுதல் வச்சு வேண்டிக்கிட்டே இருக்கும், நம்மளால ஒரு இது வாங்க முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு 2 கிராம் வெள்ளி வாங்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு 500 ரூபான்னு வச்சுக்கோங்க.
ம்.
500 ரூபா கொடுத்து 2 கிராம் வெள்ளி வாங்கிட்டு வந்து அது உள்ள போட்டுடணும், அந்த எண்ணெய்க்குள்ள போட்டுட்டு வழிபாடை தொடங்க ஆரம்பிக்கணும்.
ம். ஓகே. ம். தீபத்திலே போட்டுறணும்.
இப்படி வழிபாடு தொடங்க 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 தொடங்குங்க அவங்கள அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்கம் சோர்ஸ் வர ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படி வரக்கூடிய இன்கம் சோர்ஸை நம்ம கிட்ட சுரக்கா உண்டியல்னு இருக்கு, அதை இந்த பண்ணும்பொழுது அந்த சுரக்கா உண்டியல பொறுமையா சேர்த்துட்டே வரும்.
ம். ம்.
இப்படி சேர்த்துக்கிட்டே வரக்கூடிய இந்த காசை எடுத்து போய் தங்கம் வாங்கினாங்க, வெள்ளி வாங்கினாங்க அப்படின்னு சொன்னோம்னா எந்த ஒரு ஐயமும் இல்லை, அவங்க கிட்ட கண்டிப்பா தங்கமும் சேரும் வெள்ளியும் சேரும்.
ம். ம்.
ஸோ நான் எடுத்த உடனே நான் கோல்டு காயின் போட சொல்ல, வெள்ளி காயின் தான் போட சொன்னேன்.
Super, super. ம்.
அது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு ஷார்ப்பாக அந்த விளக்கு ஏற்றணும். நீராடி முத்து தைலம் சொல்லுவாங்க, அது ஒரிஜினலாக கிடைக்கணும்.
ம். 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 ஏதாவது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
ஸோ அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கலாம், இல்லை எங்கே கிடைக்குமோ அது வாங்க சொல்லலாம்.
ம்.
ஸோ அந்த நீராடி முத்து, இது சித்தர்களோட குறிப்பில் இருக்கிறது தான். நீராடி முத்தை உங்க வந்து பார்த்தீங்கன்னா இழுப்பை எண்ணெயில கலந்து 2 மஞ்சள் திரி, இல்லை அது தாமரை தண்டு திரியா இருக்கலாம், இல்லை பஞ்சு திரியா இருக்கலாம், போட்டு மனதார குலதெய்வத்துக்கு தான் வேண்டணும்.
ம். ம்.
அதுல வேண்டி இப்போ என்கிட்ட வெள்ளி காயின் இல்லைன்னா 2 கிராம்ல வாங்கணும், மினிமம் 2 கிராம்.
ம். ம்.
அந்த 2 கிராம் காயின் வாங்கி அதுக்குள்ள போட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி இருக்கணும், அந்த காயின்ல லக்ஷ்மி இருக்கணும், லக்ஷ்மி நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
வேண்டிக்கிட்டே வரணும். அப்போ காசு சேரும்.
ம்.
அப்போ கையில இறைவன் கொடுக்க தான் செய்வான், வழி காட்ட தான் செய்வான். ஐயோ நான் நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தேன், எனக்கு நகையே செல்ல, எனக்கு நகையே செல்லனா சொல்லவே கூடாது.
பணமே வரல, நகையே வரல.
வருமானம் வரும்போது அந்த வருமானத்தை நம்ம கையில இருந்தா கண்டிப்பா செலவாயிடும். அது எந்த இல்லைன்னு சொல்லி அந்த சொரக்கா உண்டியில போட்டுக்கிட்டே வரும். இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வருமானம் நடக்குது, அந்த வருமானத்தை எடுத்துட்டு வந்து இங்க பெருமாள் கிட்ட ஒரு சொரக்கா உண்டியில வச்சு அந்த சொரக்கா உண்டியில போடுறோம்.
பெருமாள் கிட்ட
அது வருஷத்துல எடுத்துட்டு போய் என்ன பண்றோம், இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு அன்னதானம் பண்றோம், வஸ்திர தானம் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான பொருட்களும் வாங்கிக்கிறோம்.
அன்னதானம் பண்றது, வஸ்திர தானம்.
இதே என்ன வருமானம் தான் வருது, வருஷத்துக்கு ஒரு தடவை 1% இது பண்ணா அந்த நேரத்துல நமக்கு கஷ்ட சூழ்நிலை வந்தால், அந்த நேரத்துல நமக்கு எடுக்க முடியாத சூழ்நிலை வந்தா அந்த விஷயம் தட்டுப்படும். இதே நான் எந்திலன்னு போடுறதுனால தான் அதே மாதிரி தான் வழிபாடு பண்ணும் பொழுது வரக்கூடிய வருமானத்தை எந்திலன்னு போட்டுக்கிட்டே வரணும். கண்டிப்பா நகை வாங்குவாங்க. இந்த விஷயத்த முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட பண்ணாதான். ஏன்னா குலத்தை தழைக்க வைக்கக்கூடிய ஆற்றல் குல தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த குல தெய்வத்தோட அனுகிரகத்தை பெறது தான் இழுப்ப எண்ணெய், மங்களத்தை கொண்டு வர்றதுக்கு மஞ்சள் திரி, நீராடி முத்து, நீரிடல் ஆடல் முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களை வந்து அந்த முத்து வந்து ஐஸ்வர்யமானது. ஸோ அந்த தன்மை வந்து அந்த அந்த மூலிகைக்கு உண்டு. ஸோ அந்த நீராடி முத்தை கலந்து ஒருத்தங்க ஏற்றிட்டாங்கன்னு சொன்னா அந்த வீட்டில் ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸ் வரும். அந்த குலதெய்வம் வந்து அந்த குடும்பத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குருமார்கள்கிட்ட போயிட்டு கஷ்டப்பட்டு சேவைகள் பண்ணி அந்த குருமார்களோட நம்பிக்கைக்கு பாத்திரமாகி அதுக்கப்புறமேட்டு இந்த பூஜை முறைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா SRISHTI OLIயில உங்க எல்லாரையும் நாங்க சொந்த பந்தங்களா பாக்குறதுனால நீங்க பொருள் வாங்கினாலும் சரி வாங்கலானாலும் சரி, நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருக்கிறதா கருதி ஒரு சேவையா இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்கறது மட்டும் இல்லாம 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. 4 பேர் நல்லா இருந்தா நீங்களும் நல்லா இருப்பீங்க. மறக்காம www.srishtioli.com அப்படின்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா எண்ணில் அடங்காத பொருட்களோட போட்டோ, டிஸ்கிரிப்ஷன், எப்படி என்ன ரேட்டு, எப்படி ஆர்டர் பண்ணணும் எல்லாமே அதில் இருக்கும்.
இமேஜஸ்.
போய் விசிட் பண்ணி பாருங்க.
நிச்சயமா உங்க எல்லாருக்கும் இது ரொம்ப ரொம்ப உபயோகமான பதிவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தங்கம் விற்கிற விலையில தங்கம் சேரணும், வெள்ளி சேரணும் அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு தீபம் உங்க இல்லத்துல கண்டிப்பா ஏத்துங்க. நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட ஏத்துங்க. நிறைய தங்க நகைகள் வாங்கி சேர்க்கக்கூடிய அதி உன்னதமான பலன் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில நல்ல இன்ஃபர்மேஷனோட Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.